Chanakya ஒரு மனிதனை அழிக்க வெளி எதிரி தேவையில்லை என்று சாணக்கியர் ஏன் சொன்னார் தெரியுமா? ஒரு வீட்டுக்குள்ளே கணவனும் மனைவியும் பகையாக இருந்தால் அந்த வாழ்க்கை தானாகவே அழியும். இன்று உலகத்தில் அதிகமான குடும்பங்கள் வறுமையால் அல்ல, சண்டையால் தான் சிதறுகிறது. நீ தினமும் சண்டை போடுவது ஒரு மனிதனோடு இல்லை, உன் சந்தோஷத்தோடு. நீ கோபத்தில் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை மெதுவாக கொல்லும் ஒரு ஆயுதம். சாணக்கியர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே எச்சரித்தார், ஒரு குடும்பம் உடைந்தால் ஒரு நாடு கூட மெதுவா சிதையும் என்று. இந்த வீடியோவில கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பகையாக மாறினால் எப்படி வாழ்க்கையே சிதையும் என்று சாணக்கியர் சொன்ன ஏழு வாழ்க்கை உண்மைகளை பார்க்க போறோம். இந்த ஏழு விஷயங்களில் ஒன்றாவது இன்று உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சாணக்கியா விதி ஒன்று, உன் வாழ்க்கையின் எதிரியை வீட்டுக்குள்ளேயே உருவாக்காதே. சாணக்கியர் சொன்னார், வெளி எதிரியை விட ஆபத்தானவன் வீட்டுக்குள்ளே உருவாகும் எதிரி. ஒரு கிராமத்தில் ராமன் என்று ஒருவன் இருந்தான். உழைப்பாளி, நல்ல மனம் கொண்டவன். கஷ்டப்பட்டு கொஞ்சம் நிலம் வாங்கி அதில் வீடு கட்டி வாழ்க்கை நிம்மதியாக போய்க் கொண்டிருந்தது. அவன் மனைவி சீதா இருவரும் ஆரம்பத்தில் அன்பாக தான் இருந்தார்கள். ஆனால் நாட்கள் போக போக சின்ன சின்ன விஷயம் பெரிய சண்டையாக மாறியது. வார்த்தை கடுமையாக மாறியது, மரியாதை குறைந்தது. ஒரு நாள் ராமன் சோர்வாக வீட்டுக்கு வந்தான். இன்னைக்கு லாபம் இல்லைன்னு சொன்னதும் சீதா கத்த ஆரம்பித்தாள். எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருக்க, உன்னாலதான் ஏன் வாழ்க்கை நாசமா போச்சு, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம் என்று அந்த ஒரு வார்த்தை ராமன் மனதிற்குள் ஒரு பகையை உருவாக்கியது. அதே இரவு ஒரு திருடன் அந்த வீட்டை நோட்டம் போட்டான். வாசலில் சண்டையால் சத்தம் அதிகமாக இருந்தது. யாரும் அவனை கவனிக்கவில்லை. அவன் நேராக வீட்டுக்குள்ள போய் பணம், நகை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். காலையில் பார்த்தபோது வீடு காலியாக இருந்தது. அப்போது ராமன் புரிந்து கொண்டான், திருடன் தான் கொள்ளை அடித்திருக்க வேண்டும் என்று. ஆனால் வழி திறந்தது எங்களோட சண்டைதான். சாணக்கியர் சொன்னது இங்கேதான் பொருந்தும். எதிரி கதவை உடைக்க வேண்டாம், வீட்டுக்குள்ளே சண்டை இருந்தால் போதும். கணவன் மனைவி பகை என்றால் பணம் தங்காது, மரியாதை தங்காது, அமைதி தங்காது, குழந்தை சந்தோஷம் தங்காது, அனைத்துமே மெதுவாக வெளியே போயிடும். ஒரு வீட்டில் அன்பு இருந்தால் ஏழையாக இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும். அதே வீட்டில் சண்டை இருந்தால் பணக்காரனாக இருந்தாலும் நிம்மதி இருக்காது. வெளி உலகம் உன்னை அழிக்க வர வேண்டும் என்றால் அதற்கு நேரமும் காலமும் எடுக்கும். ஆனால் கணவன் மனைவி சண்டை ஒரே நாளில் வாழ்க்கையை சிதைக்கும். சாணக்கியர் சொல்ல வருகின்ற மைய கருத்து, உன் துணையை எதிரியாக்காதே. கணவனும் மனைவியும் தான் அவர்களின் வாழ்க்கையின் பாதுகாப்பு சுவர். அந்த சுவரை நீயே உடைத்தால் எல்லா ஆபத்துக்கும் வழி திறந்த போலாகிவிடும்.
சாணக்யா விதி இரண்டு, கோபத்தில் பேசும் ஒரு வார்த்தை வாழ்நாளை எரிக்கும். சாணக்கியர் சொன்னார், வாளால் விழுந்த காயம் குணமாகும், ஆனால் வார்த்தைகளால் விழுந்த காயம் வாழ்நாள் முழுக்க வலிக்கும் என்று. ஒரு நகரத்தில் அரவிந்தன் என்று ஒருவன் இருந்தான். நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல குடும்பம். மனைவி லக்ஷ்மி ரொம்ப அன்பானவள். ஆனால் அரவிந்தனுக்கு ஒரு பழக்கம், கோபம் வந்தால் வார்த்தையை கட்டுப்படுத்த மாட்டான். ஒரு நாள் அவன் வேலையில் இருந்து வீட்டுக்கு வந்ததும் லக்ஷ்மி கேட்டாள், சாப்பாடு போடட்டா என்று. அவன் எரிச்சலாக சொன்னான், நீ எதுவுமே சரியா செய்ய மாட்டியா? எப்ப பார்த்தாலும் தொந்தரவுதான் என்று. அந்த வார்த்தை அவளின் மனதை காயப்படுத்தியது. இப்படியே அடுத்தடுத்த சண்டைகள். ஒரு நாள் லக்ஷ்மி கோபத்தில் சொன்னாள், நீ ஒரு நல்ல கணவன் இல்லை என்று, நீ இருந்தாலும் இல்லாத மாதிரிதான் என்று. அந்த வார்த்தை அரவிந்தனின் உள்ளத்தை உடைத்தது. அவனுக்குள் அன்பு மெதுவாக சாக ஆரம்பித்தது. இப்படியே நாட்கள் போனது. அவர்கள் ஒரே வீட்டில் இருந்தாலும் மனம் தூரமாக போனது. சண்டை இல்லாமலேயே அமைதி இல்லாத வாழ்க்கை. ஒரு நாள் அரவிந்தன் சொன்னான், நம்ம வாழ்க்கை இப்படி ஏன் மாறியது என்று. அப்போது பெரியவர் ஒருவர் சொன்னார், நீங்க செய்தது அடிச்ச காயமில்லை, பேசிய காயம்தான் ரத்தம் சிந்த வைக்காமல் உயிரை வாங்குகிறது என்று. அப்போதுதான் அவனுக்கு புரிஞ்சது, பிரச்சனை பெரியதில்லை, வார்த்தைகள் தான் விஷமானது என்று. சாணக்கியர் இதற்காக தான் சொன்னார், ஒரு முட்டாள் கோபத்தில் பேசுவான், ஒரு புத்திசாலி மௌனத்தில் தன்னை காப்பாற்றுவான் என்று. கணவன் மனைவி சண்டையில் உன்னை கட்டியதால் எந்த பயனும் இல்லை, எனக்கு உன்னை பிடிக்கவில்லை, நீ இல்லாமலேயே நன்றாக தான் இருந்தேன். இந்த மூன்று வார்த்தைகள் முழு உறவை உடைக்கும். அன்பு உடைவது கத்தியில் இல்லை, நாவால்தான். சண்டையில் ஜெயிக்க நினைத்தால் உறவில் தோல்வி உறுதி. வார்த்தையை காப்பாற்றினால் வாழ்க்கை தானாக காப்பாற்றப்படும். சாணக்கியர் சொல்ல வருகின்ற மைய கருத்து, கோபம் வந்தாலும் வாயை கட்டுப்படுத்து. ஒரு நிமிட கோபம் ஒரு வாழ்நாள் அமைதியை எரித்துவிடும். சாணக்யா விதி மூன்று, அகம்பாவம் வந்த இடத்தில் அன்பு உயிரோடு இருக்காது. சாணக்கியர் சொன்னார், அகம்பாவம் உயர்ந்தால் உறவு விழும். ஒரு ஊரில் கார்த்திக் என்று ஒருவன் இருந்தான். நல்ல வருமானம், நல்ல வீடு, நல்ல வாழ்க்கை. மனைவி மீனா அமைதியான புரிதலுள்ள பெண். ஆனால் கார்த்திகிற்கு ஒரு பழக்கம், எப்போதும் தான் சொல்வதுதான் சரி, மனைவிதான் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், மன்னிப்பு கேட்டால் அவமானம் என்று நினைப்பவன். ஒரு நாள் சின்ன விஷயம், மீனா சொன்னாள், நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு சீக்கிரம் வந்தா நல்லா இருக்குமே என்று. அவன் உடனே, நான் தான் பணம் சம்பாதிக்கிறேன்ல, நீ எனக்கு அறிவுரை சொல்ல வர்றியா என்று. மீனா அமைதியாக இருந்தாள். அவன் ஈகோ பெரியதாக இருந்தது. இப்படியே நாட்கள் சென்றது. அவள் பேசுவது குறைந்தது. அவன் மீனாவை கவனிக்கவே இல்லை. ஒரு நாள் மீனா சொன்னாள், நீங்க மாறலனா நமக்கு சந்தோஷம் வராது என்று.
அவன் சிரிச்சான். நான் மாறணுமா? நீதான் மாறணும். அந்த இடத்தில்தான் உறவு உடைய ஆரம்பித்தது. சண்டையால் இல்லை, அகம்பாவத்தால். சில மாதங்களில் அவர்கள் ஒரே வீட்டில் இருந்தாலும் அந்நியர்கள் போலதான் இருந்தார்கள். அன்பு இல்லை, மரியாதை இல்லை, அமைதி இல்லை. ஒரு நாள் பெரியவர் ஒருவர் சொன்னார், மரம் வளரும் போது வளைந்தால்தான் நிழல் தரும், கடினமான மரம் சீக்கிரம் உடையும் என்று. அப்பொழுதுதான் கார்த்திகைக்கு புரிந்தது, உறவில் வளைந்தவன் தோல்வியாளன் இல்லை, அகம்பாவம் தான் உண்மையான தோல்வி. சாணக்கியர் அதற்காக தான் சொன்னார், அகம்பாவம் வெற்றியை கொடுக்கலாம், ஆனால் உறவை கொன்றுவிடும். கணவன் மனைவிக்குள் நான் தான் சரி, நான் தான் முக்கியம், நான் தான் உயர்ந்தவன், இந்த மூன்று விஷயம் வந்தாலே அன்பு மெதுவாக செத்துவிடும். உறவுகளை உடைப்பது வறுமை இல்லை, அகம்பாவம் தான். உறவில் குனிய தெரிந்தவன் வாழ்க்கையில் உயர்வான். உறவில் உயர நினைத்தவன் வாழ்க்கையில் தனியாக நின்று விடுவான். சாணக்கியர் சொல்ல வருகின்ற மைய கருத்து, உறவில் ஜெயிக்க ஈகோ வேண்டாம், அன்பும் புரிதலும் இருந்தால் அனைத்தையும் வெல்லலாம். சாணக்யா விதி நான்கு. உங்கள் சண்டை குழந்தைகளின் எதிர்காலத்தை மெதுவாக அழிக்கிறது. சாணக்கியர் சொன்னார், ஒரு வீட்டின் சுவர் உடைந்தால் சரி செய்யலாம், ஆனால் ஒரு குழந்தையின் மனம் உடைந்தால் வாழ்க்கை முழுக்க அந்த காயம் இருக்கும். ஒரு சிறிய வீட்டில் ரகு, அவன் மனைவி மாலா, இரண்டு பிள்ளைகள். வறுமை இல்லை, ஆனால் அமைதி இல்லை. ஒவ்வொரு நாளும் சண்டை, பணத்துக்கு சண்டை, சந்தேகத்துக்கு சண்டை, சின்ன விஷயத்துக்கும் சண்டை. அவர்கள் நினைச்சது குழந்தை தூங்கிருக்கும், கேட்டுக்க மாட்டாங்க என்று. ஆனால் குழந்தைகள் அனைத்தையும் கேட்கும், அனைத்தையும் உணரும், அனைத்தையும் மனதில் சேமிக்கும். சின்ன மகன் இரவு படுக்கும்போது அம்மாவை அணைத்துக் கொண்டு அழுவான். அப்பா அம்மா பிரியாதீங்க என்று. பெரிய மகள் பள்ளியில் தனிமையாக இருந்தாள். கவனமில்லை, மதிப்பெண் குறைந்தது. ஆசிரியர் கேட்டார், ஏன் இப்படி மாறிட்டே? அவள் மெதுவாக சொன்னாள், வீட்டில தினமும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டைதான் மேடம் என்று. அப்போதுதான் பெற்றோருக்கு புரிந்தது, நம்ம சண்டை நமக்குள்ள இல்லை, குழந்தைகளுக்குள்ள போய் பதிந்திருக்கும். சாணக்கியர் சொன்னார், பெற்றோரின் போர் குழந்தையின் மனதை யுத்த நிலமாக மாற்றும். கணவன் மனைவி சண்டையின் விளைவு, குழந்தைக்கு பயம், நம்பிக்கை குறைவு, கோபம், வாழ்க்கை மீது வெறுப்பு. இதெல்லாம் விதையாக போய் பெரிய பிரச்சனையாக வளரும். நீ நினைக்கிற சின்ன சண்டை குழந்தைக்கு பெரிய காயம். நீங்கள் ஒருவரை ஒருவர் காயப்படுத்துகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள், ஆனால் உங்கள் குழந்தையின் வாழ்க்கையை தான் நொறுக்குகிறீர்கள். சாணக்கியர் சொல்ல வரும் மைய கருத்து, உறவை காப்பாற்றினால் குழந்தை காப்பாற்றப்படும், உறவை உடைத்தால் ஒரு தலைமுறை உடையும். சாணக்கியா விதி ஐந்து. குடும்ப சண்டையை வெளியே சொன்னால் அது ஆயுதமாக மாறும். சாணக்கியர் சொன்னார், ரகசியம் கையில் இருந்தால் பாதுகாப்பு, வெளியே போனால் அழிவு. ஒரு ஊரில் நவீன் மற்றும் கவிதா என்ற தம்பதியர் இருந்தாங்க. வீட்டில் சின்ன சண்டை வருவது சாதாரணம். ஒரு நாள் பெரிய சண்டை. கவிதா கோபத்தில் தோழியிடம் போய் எல்லாம் சொன்னாள். அவன் என்னை மதிக்கல, அவன் பேசுறது கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. அவனால் வாழ்க்கை முழுக்க துன்பம்தான் என்று தோழி ஆறுதல் சொன்னாள். ஆனால் அந்த வார்த்தைகள் அங்கேயே நிற்கவில்லை. அடுத்த நாள் ஊருக்குள்ள பேச்சு போனது. நவீன் நல்லவன் இல்லையாம். வீட்டுல தினமும் சண்டையாம். சிலர் கிண்டல், சிலர் அவமதிப்பு, சிலர் இடையில் விஷம் ஊத்தினார்கள். நவீன் அலுவலகத்தில் கூட கேட்டார்கள், உன் வீட்டுல பிரச்சனைன்னு பேசுறாங்க என்று. அவன் மனம் உடைந்தது. அந்த நாள் முதல் மனைவியிடம் இருந்த மரியாதை குறைந்தது. அன்பு சோர்ந்தது. உறவு கசந்தது. சண்டையை விட வெளியாரின் பேச்சு அதிகமாக காயப்படுத்தியது. சாணக்கியர் இதற்காக தான் சொன்னார், உறவின் பலவீனத்தை வெளியே காட்டினால் உலகம் அதை பயன்படுத்தும். குடும்ப விஷயம் வெளியே போனால் மரியாதை போகும், நம்பிக்கை போகும், உறவு உடையும், வெளியார் விளையாடுவார்கள். நீ ஆறுதல் தேடி சொன்ன வார்த்தை நாளைக்கு விஷமாக மாறும். குடும்ப சண்டையை நண்பனிடம் சொன்னால் கதையாக இருக்கும். உலகத்திடம் போனால் பழைய காயமாக மாறும். சாணக்கியர் சொல்ல வரும் மைய கருத்து, உறவை பாதுகாக்க நினைத்தால் அதன் பிரச்சனையை வெளியே பரப்பாதே, வீட்டுக்குள்ளேயே தீர்த்துக்கொள். சாணக்கியா விதி ஆறு. சின்ன சண்டையை பெரிய அழிவாக மாற்றாதே. சாணக்கியர் சொன்னார், பெரிய தீயை ஏற்றுவது மரக்கட்டை இல்லை, ஒரு சிறிய தீப்பொறிதான். ஒரு வீட்டில் சுரேஷ் மற்றும் பிரியா என்ற தம்பதியர் இருந்தார்கள். பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் தினமும் சின்ன சண்டை, சின்ன எரிச்சல், சின்ன வார்த்தை கசப்பு. ஒரு நாள் பிரியா சொன்னாள், நீங்க சாவியை எங்க போடுறீங்க? சுரேஷ் கோபமாக, இதுவும் ஒரு பிரச்சனையா? எப்ப பார்த்தாலும் தொல்லைதான். அடுத்த நாள், நீங்க நேரம் காக்க மாட்டீங்க. நீ எப்பவும் குறைதான் பார்க்கிற. இப்படி சின்ன விஷயம் பெரிய சண்டையாக, பெரிய மனக்கசப்பாக மாறியது. இப்படியே ஒரு வருடம் கழிந்தது. அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்தாலே எரிச்சல். பிரச்சனை என்னன்னு கேட்டா யாருக்கும் சரியா சொல்ல தெரியல. ஏன்னா அழிவு மெதுவாக நடந்தது. ஒரு நாள் பெரியவர் சொன்னார், இந்த வீடு உடைந்தது இடியால் இல்ல, தினமும் விழுந்த தூசால். அப்போதுதான் அவர்களுக்கு புரிஞ்சது, பெரிய தவறு எதுவும் இல்லை, சின்ன சின்ன விஷயம்தான் சேர்ந்து அழிச்சது. சாணக்கியர் அதற்காக தான் சொன்னார், சிறிய தவறுகளை உடனே சரி செய்யாவிட்டால் அவை பெரிய அழிவாக வளரும். கணவன் மனைவி உறவில் சிறிய கோபம், சிறிய அலட்சியம், சிறிய வார்த்தை கசப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாள் உறவையே உடைக்கும். பெரிய பிரிவு திடீரென்று வராது, அது தினமும் உருவாகும். வாழ்க்கை ஒரு நாளில் உடையாது, தினமும் கவனிக்காத சின்ன விஷயங்களால் தான் உடையும். சாணக்கியர் சொல்ல வரும் மைய கருத்து, சண்டை பெரியதாகும் முன்பே அதை அன்பால் அணைத்து விடு. இல்லையென்றால் அது உன் வாழ்க்கையை எரித்துவிடும்.
சாணக்கியா விதி ஏழு. உன் துணைதான் உன் வாழ்க்கையின் உண்மையான பலம், பகை இல்லை. சாணக்கியர் சொன்னார், ஒருவன் உலகத்தை வெல்லலாம், ஆனால் வீட்டில் ஆதரவு இல்லை என்றால் அவன் ஏற்கனவே தோற்றவன். ஒரு நகரத்துள் இப்ராஹிம்னு ஒருவன் இருந்தான். சின்ன வேலை, பெரிய கனவு. அவனை எல்லாரும் கிண்டல் செய்தார்கள். இதுல என்ன முன்னேற போற, வாழ்க்கை உன்னால மாறாது என்று. ஆனால் அவன் மனைவி ஆயிஷா மட்டும் அவன் தோற்றாலும் நம்பிக்கை கொடுத்தாள். அவன் வீழ்ந்தாலும் தூக்கினாள். அவன் அழுதாலும் தைரியம் சொன்னாள். ஒரு நாள் அவன் வேலையை இழந்தான். அவன் உடைந்த குரலில் சொன்னான், என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. ஆயிஷா சிரித்து கொண்டு சொன்னாள், வேலை போய்விட்டது, ஆனால் உன் திறமை போகவில்லை. அவன் சிறிய தொழில் தொடங்கினான். முதல் மாதம் நஷ்டம், இரண்டாம் மாதம் நஷ்டம். அவள் ஒரு நாளும் குறை சொல்லவில்லை. நாம் ஒரு நாள் ஜெயிப்போம் என்றுதான் சொன்னாள். மூன்று வருடம் கழிந்தது. அவன் பெரிய தொழிலதிபரானான். அவன் சொன்னான், என் வெற்றிக்கு காரணம் என் மனைவிதான் என்று. அப்போதுதான் சாணக்கியரின் வார்த்தையின் அர்த்தம் புரிந்தது. மனைவி கணவனுக்கு சுமை இல்லை, அவள்தான் அவன் வாழ்க்கையின் சக்தி. கணவன் மனைவி பகை என்றால் பலம் குறையும், நம்பிக்கை உடையும், வாழ்க்கை சிதையும். கணவன் மனைவி ஒற்றுமை என்றால் ஏழை கூட ராஜாவாக மாறுவான், தோல்வி கூட வெற்றியாக மாறும். உன் துணையை எதிரியாக்கினால் உன் வாழ்க்கை போர்க்களமாகும். உன் துணையை தோழனாக்கினால் உன் வாழ்க்கை வெற்றி கதையாகும். சாணக்கியர் சொல்ல வரும் மைய கருத்து, உலகத்தோடு போராட சக்தி தருவது துணை. அந்த துணைக்கு எதிராக போராடினால் வாழ்க்கை அழியும். கணவன் மனைவி பகை ஒரு சண்டை இல்லை, அது மெதுவாக நடக்கும் வாழ்க்கையின் அழிவு. அன்பை தேர்வு செய், பகையை அல்ல. இன்று நீ உன் துணையோடு சண்டை போடும் நேரத்தில் நீ ஒருவரோடு மட்டும் சண்டை போடவில்லை, உன் எதிர்காலத்தோடு சண்டை போடுகிறாய். ஒவ்வொரு கோப வார்த்தையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு சந்தோஷ நாளை கழித்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு அலட்சியமும் உன் வீட்டிலிருந்து ஒரு சிரிப்பை வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். சாணக்கியர் சொன்ன ஒரு உண்மை, உறவை காப்பாற்ற தெரிந்தவன்தான் உண்மையான ஞானி. உறவை உடைத்தவன் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் முட்டாள்தான். நீ ஜெயிக்க நினைக்கிற ஒவ்வொரு சண்டையும் உன்னை வாழ்க்கையில் தோற்கடிக்கும். நீ விட்டு கொடுக்கிற ஒவ்வொரு ஈகோவும் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும்.